முக்கிய பதவியிலிருந்து விலக்கிய ஈழத்தமிழ் பெண் அரசியலில் ஈடுபட தயார். கனேடிய தமிழர் பேரவையின் தலைவர் பதவியிலிருந்து விலகியுள்ளதாக ரவீனா ராஜசிங்கம் அறிவித்துள்ளார். கனேடிய தமிழர் பேரவையின் இமாலய பிரகடன முயற்சி குறித்த கனேடிய மக்கள் மத்தியில் கடும் அதிருப்தி நிலை ஏற்பட்டிருந்தது. இந்நிலையில் அந்த பதவியிலிருந்து விலகி அரசியலில் ஈடுபட முடிவு செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பிக்கரிங் யூஎக்ஸ் பிரிட்ஜ் தொகுதியின் கன்சர்வேட்டிவ் கட்சியில் வேட்பாளர் தேர்தலில் அவர் போட்டியிடவுள்ளார். கனேடிய தமிழர் பேரவையின் தலைவர் பதவியிலிருந்து விலகினாலும் தொடர்ந்து பேரவையின் நகர்வுகளுக்கு ஆதரவு வழங்கவுள்ளதாக ரவீனா ராஜசிங்கம் தெரிவித்துள்ளார். ரவீனா ராஜசிங்கம் தலைமையிலான கனேடிய தமிழர் பேரவையின் நிர்வாகம் பதவி விலக வேண்டுமென்ற வலியுறுத்தல் கடந்த சில மாதங்களாக முன்வைக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.